அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து துரைசாமி. நூறு நாள் நூறு வாஸ்து டிப்ஸில் இன்றைக்கி அறுபத்தி ஒன்பதாவது நாள். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு வாஸ்து டிப்ஸு. வீட்டில் பார்த்திங்கன்னா அந்த கதவு நிலவு கதவு வைக்கிறப்ப அந்த கதவு திறக்கிறது பார்த்திங்கன்னா வலது பக்கம் திறக்கணுமா இல்லை இடது பக்கம் திறக்கணுமான்னு பல பேர் பல விதமாக சொல்லுவாங்க. வலது பக்கம் தான் திருப்பணும், வலதாக போகணும், அதாவது இடமிருந்து வலமாக போகணும், அல்ல வலமிருந்து இடமாக போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குழப்பமே இந்த எப்போ வந்துச்சுன்னா அந்த ஒத்த கதவு இருந்ததுலேருந்து தான் அந்த விஷயமே வந்துச்சு. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா டபுள் கதவு தான். இந்த பக்கம் திறப்பாங்க, ரெண்டு பக்கம் திறப்பாங்க, அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. இப்போ இந்த ஒத்த கதவு வந்ததுலேருந்து இது ஒரு குழப்பமாக ஆகிட்டு இருக்குது. இது வந்து இதில் எந்த ஒரு வாஸ்து விஷயமும் இல்லை, அதாவது தவறும் கிடையாது. என்னென்னா அது ஒரு நல்ல ஒரு சிஸ்டம் எப்படி சொல்கிறோம்னா, இப்போ நீங்கள் வடக்கு பார்த்து வாசல் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த வடக்கு ஒரு கிழக்கு தான் இருப்பீங்க. அப்போ டோர் வந்து இடது பக்கம், அதாவது வலம் வந்து இடமா திரும்புகிறப்ப கரெக்டாக போய் செவுத்துல போய் சாஞ்சிடும். அதே கிழக்கு பார்த்து டோர் வைக்கிறப்ப இட இடமிருந்து வலமாக நீங்கள் டோர் திறந்தீங்கன்னா அது போய் கரெக்டாக செவுத்துல சாஞ்சிடும். இதே தெற்கு பார்த்து நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த செவுத்துல இருக்கிற மாதிரி கிழ கிழக்கு பக்கம் ஒட்டி போயிடும். அதே மேற்கு பார்க்குற மாதிரி இருந்தாலும் வடக்கு பக்கம் ஒட்டி போயிடும். அப்போ நீங்கள் எந்த திசை பார்த்து வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த செவுத்து ஓட்டுற மாதிரி நீங்கள் கதவை அமைச்சிக்கங்க. அதுதான் சிறப்பு. இதில் மாற்றி வச்சாலும் எந்த ஒரு தவறும் கிடையாது. என்ன மாற்றி வச்சிங்கன்னா நடுவில் இப்படி நிற்கிற மாதிரி இருக்கும் கதவு, அது கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கும். இதை ஒன்றா செவுத்தோண்டு போயிடும். அதனால் நீங்கள் வச்சுக்கலாம் வச்சுங்க. இல்லை உங்களுக்கு எந்த குழப்பம் வேணாம்னா டபுள் கதவை வச்சுங்க. நான் அதுவும் நல்லா தான் உங்களுக்கு எந்த ஒரு இது இருக்காது, நல்லா சிறப்பாக இருக்கும். மேலும் பல நல்ல தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.